இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
சிறு குரலாக இருந்த தன்னை சீரும் புயலாக மாற்றிய அனைவருக்கும் நன்றி என சிறையிலிருந்து வெளியே வந்த நடிகை கஸ்தூரி தெரிவித்துள்ளார். தெலுங்கு மக்கள் குறித்து அவதூறாக பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் நடிகை கஸ்தூரிக்கு எழும்பூர் குற்றவியல் நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. இதனையடுத்து புழல் சிறையிலிருந்து வெளியே வந்த அவருக்கு மாலை சால்வை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
மக்கள் தலைவி கஸ்தூரி, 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 மக்கள் தலைவி கஸ்தூரி.
அப்போது பேட்டியளித்த நடிகை கஸ்தூரி தனக்கு ஆதரவாக குரல் கொடுத்த அனைவருக்கும் நன்றி என தெரிவித்தார். சிறு குரலாக இருந்த தம்மை சீரும் புயலாக மாற்றியவர்களுக்கும் நன்றி என அவர் குறிப்பிட்டார்.
ஆந்திரா தெலுங்கானா மக்களுக்கு மிகப்பெரிய மனம் மிகுந்த நன்றி. புழல் சிறையில் என்னை நன்றாக நடத்திய அனைவருக்கும் நன்றி. எல்லாவற்றுக்கும் மேலாக சிறு குரலாக இருந்த என்னை சீரும் புயலாக மாற்றிய அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றி.
மயிலாடுதுறையில் நடைபெற்ற அதிமுக கள ஆய்வுக் கூட்டத்தில் உட்கட்சி பூசலால் கட்சியினரிடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தால் மேடையில் சலசலப்பு ஏற்பட்டது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவுப்படி தமிழகம் முழுவதும் அக்கட்சியின் செயல்பாடுகள் குறித்து கள ஆய்வுக்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் மயிலாடுதுறையில் நடைபெற்ற கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன், தங்கமணி, ஓ எஸ் மணியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது உட்கட்சி பூசல் காரணமாக சால்வை அணிவிப்பதில் கட்சி நிர்வாகிகளுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் மேடையில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.